Hello viewers, welcome to T N food trial channel. நம்ம இந்த வீடியோவில் வந்து ஆலு பராத்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து அரை கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஒயிட் சுகர் போட்டு ரெண்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாவை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இடையில இடையில தண்ணி விட்டு நல்லா சப்பாத்திக்கு பிசைவோம்ல அந்த பதத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சி உருட்டி எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அப்படியே மூடி போட்டு வச்சுடுவோம். அடுத்து நம்ம ஸ்டஃபிங்க்கு வந்து ரெடி பண்ணலாம். இதுக்கு வந்து நான் நாலு உருளைக்கிழங்கு சால்ட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு அதை வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதை வந்து கட்டி இல்லாமல் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து நான் எடுத்திருக்கேன். அதை வந்து எவ்வளோ சின்னதாக உங்களால் கட் பண்ண முடியுமோ அந்தளவு கட் பண்ணி இதிலேயே வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நாலு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பூண்டு வந்து ஒரு நாலு பல் இருந்தால் போதும். இது எல்லாத்தையும் வந்து சால்ட்டு ஒரு பிஞ்ச், எந்த அளவு வந்து சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்தளவு கட் பண்ணி இதில் வந்து ஒன்றா ஆட் பண்ணிக்கிறோம். சால்ட்டு மட்டும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஸ்டஃபிங்கில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கிறோம். தனித்தனியாக தெரியாமல் இதையும் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம எடுத்துக்கிட்ட மாவுக்கு வந்து இந்த ஸ்டஃபிங் வந்து போதுமானது. நீங்கள் எக்ஸ்ட்ரா மாவு சேர்த்திங்கன்னா கிழங்கு எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ஊற வச்ச கோதுமை மாவை வந்து சப்பாத்திக்கு உருண்டை பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாக அதை வந்து உருட்டி வச்சுக்கிறோம். உங்களுக்கு இடையில தேவைப்படும் போது கையில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணியே நீங்கள் வந்து உருட்டி வச்சுக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி நடுவில் குழியாக பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சின்ன உருண்டை அளவுக்கு அந்த நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அதுக்குள்ளே வச்சு இதை வந்து மறுபடியும் கவர் பண்ணணும். இந்த மாதிரி மூடுனா வெளியே வந்து உங்களுக்கு நம்ம கையால் பண்ணும்போது வெளியே வந்து வராது. இதை வந்து நம்ம சப்பாத்தி கட்டை யூஸ் பண்ணி நம்ம தேய்ச்சோன்னா இது கண்டிப்பாக வந்து உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வெளியே வந்து அது கொட்டுற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்சளவு கையால் வந்து நான் பண்ணிக்கிறேன். ஆயில் கையில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கையாலேயே இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்க்கு கையாலேயே வச்சு எடுத்திங்கன்னா அது வந்து வெளியே தெரியாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் தின்னாக இருக்கணும். இந்த அளவு மெலிசாக இருந்தால் நம்மளுக்கு வந்து ஆலு பராத்தா வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதை வந்து தோசைக்கல்லில் நல்லா ஆயில் விட்டு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வெந்ததும் எடுத்தோன்னா நமக்கான சாஃப்டான aloo paratha ready. Thanks for வாட்சிங்.